நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நான் சொல்லட்டுமா? சுயத்துக்கே சாகாம மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு வாழ்றதையே ரட்சிப்புன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. பின்ன மன்னிக்க மாட்டாரா? நான் செய்யற பாவத்துக்கு, செஞ்ச பாவத்துக்கு, செய்ய போற பாவத்துக்கு எல்லாம் சேர்த்து தானே ஆண்டவர் சிலுவையில மரிச்சாரு. நான் அந்த பாவத்தை ஓப்பனா அறிக்கை செய்யறேனே, அது போதாதா? போதாது. வசனத்துல பாதியா தான் சொல்லியிருக்க, மீதியை மறைச்சிட்ட. பாவங்களை அறிக்கை செய்யறவன் இறக்கம் பெற மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தான் இறக்கம் பெறுவான். நீ ரட்சிப்பு சரியா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அப்பாவோட பேச்சை கேட்காம அவருடைய வார்த்தையை மீறி அவருடைய பையன் ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துட்டான். அப்பா வந்து எட்டி பார்க்கும்போது பையன் குழிக்குள்ள இருந்துட்டு அப்பா உங்க பேச்சை மீறிட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கதறான். அப்பாவும் அவனை மன்னிச்சுட்டாரு. இந்த மன்னிப்புக்கு பேரு தான் ரட்சிப்புன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. ஆனா அந்த சாக்கடையும் அழுக்கும் நிறைஞ்ச குழிக்குள்ள இருந்து தன்னுடைய பையனை மீட்டு தூக்கி எடுக்கிறார் பாரு, அதுக்கு பேரு தான் ரட்சிப்பு. சிலுவையில இயேசு கிறிஸ்து நமக்காக செலுத்தின விலைக்கிரயத்தோட அருமை தெரியாம, அவருடைய ரத்தத்தின் வல்லமை தெரியாம, ரட்சிப்பினுடைய வேல்யூ தெரியாம வெட்டி பேச்சு பேசிக்கிட்டே வாழ்க்கையை கழிச்சிட்டோம்ல.
எண்ணமெல்லாம்
இந்த பர்றா திருட்டு புத்தி, திருக்குள்ள புத்தி, இவன் பேசுறத அவன்கிட்ட சொல்றது, அவன் பேசுறதை இவன்கிட்ட சொல்றது, பிரச்சனையை தூண்டி விடுறது, ஏமாத்துறது, குடும்பத்துல மண்ணள்ளி போடுறது, அடுத்தவனை கெடுக்கிறது, பச்சொந்தி மாதிரி இடத்துக்கு இடம் வேஷம் போடுறது, இந்த மாதிரி எச்சி கலையிற தன்மைகள்லாம் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, இயேசுவ வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி, அதுக்கு பேரு செத்த வாழ்க்கை.
ஏக்கமெல்லாம்
ஆனா இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் ஜாதி, மதம், இனம், பணம், பேர், புகழ், கௌரவம், இது எதுக்காகவும் வாழாம இயேசுவ போல கள்ளங்கபடம் இல்லாம ஒரு புதிய வாழ்க்கையை அவருக்காக வாழ ஆரம்பிக்கிறப்பா, அதுக்கு பேர் ரட்சிப்பு.
சித்தம் செய்வதுதானே.
நீ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் உன் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா உனக்கே அருவருப்பா இருக்கும்டா. ரட்சிப்புன்றது அவ்வளவு பெரிய விஷயம். ஒரு மனுஷனுடைய ரட்சிப்புனால ஒட்டுமொத்த பரலோகமே சந்தோஷப்படுதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாரு.
எஜமானனே.
மனம் திரும்புவோம்டா. மனம் திரும்பி மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவர்ட்ட அர்ப்பணிக்கலாம். இழந்து போன ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப பெற்றுக்கலாம். பரிசுத்த ஆவியானவருடைய துணையை கேட்டு அவருடைய துணையோட ஒரு புதிய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். ஆமென்.